விசிகா நிலைமை நினைச்சா வேதனையா தான் இருக்கு. நேத்தி ஒரு தம்பி ட்விட்டர்ல பதிவு போடுறார், விசிகானா விஜய் சின்னவர் கட்சின்னு. என்னையா நேத்தி வரைக்கும் விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்னு சொன்னீங்க, அதாவது பரவாயில்ல, இது என்னையா அதுக்கும் மோசமான கேட்டா, ஆமாங்க, அந்த கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் விஜய்க்கு துதி பாடுறாரு, அந்த கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் ஆளூர் ஷானவாசும் சிந்தனை செல்வனும் திமுக ஊப்பிகளுக்கெல்லாம் டஃப் கொடுக்கிற விதமா மொரட்டு முட்டா சின்னவருக்கு துதி பாடுறாரு உதயநிதிக்கு. அப்புறம் அந்த கட்சி என்னங்க இருக்கு? விஜய் கட்சியாகவும் சின்னவர் கட்சியாகவும் தானே விசிகா இருக்கு. 3/4% முக்கு முக்குன்னு முக்கிட்டு வந்தாங்க, இன்னைக்கு மூக்கால் முக்காலா மூணா பொழந்துக்கிட்டு நிக்குதுன்னு அந்த தம்பி விளக்கம் கொடுக்குறாரு. அது ஒரு விதத்துல உண்மையும் கூட தானே. இந்த நிலைமைக்கெல்லாம் என்ன காரணம்? வேங்கை வயல்ல விலகி நின்னதும், கள்ளக்குறிச்சியை கண்டுக்காம நின்னதும், பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட சிறப்பு நிதியை ஆட்டைய போட்டதா பார்த்துக்கிட்டு இருந்ததும், பஞ்சமி நிலத்தை முரசொலி முழுசா மொட்டையடிச்சத வேடிக்கை பார்த்ததும் தான் விசிகா இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறதுக்கு காரணம். அதை விட என்னன்னா, அம்பேத்கர் புத்தக வெளியீடு, அங்க விஜய் வந்தா என்ன, எங்கேயே நாயுடு வந்தா என்ன, இல்லை கிளின்டனே வந்தா என்ன, நம்ம என்ன சொல்லி கட்சி ஆரம்பிச்சோம்? அடிதட்டு மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை உயர்த்துவதற்காகத்தான் இந்த கட்சின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு, அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படத்தை சும்மா போஸ்டர்ல ஒரு ஓரமா மட்டும் வச்சுக்கிட்டு திமுகவுக்கு துதிபாடுற வேலையை முழுசா பண்ணிக்கிட்டு இருந்தா மக்கள் கேள்வி கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அம்பேத்கர் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போறதே பெரும் நெருக்கடிக்கா இருக்கக்கூடியவர்கள் நீங்க எப்படி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுப்பீங்கன்ற கேள்வியை யாரும் கேட்க தவறதில்லை, யாரும் கேட்க தவறதில்லை. இதுக்கே இதுல நெருக்கடி இருக்கு. சும்மா எங்கேயாவது பெரும்பான்மை சமுதாய மக்களை மோத விட்டு அங்க அவங்கள மிரட்டி ஒடுக்கி ஏதாவது பொய் வழக்கு சுமத்தி இப்படியாக சாதிய மோதல் மூலமாகவே கட்சி வளர்த்தணும்னு நினைச்சா வேலைக்காகாது. இங்க எல்லாருமே சித்தாந்த ரீதியாக வளர்ந்துட்டான், அவனுக்கு எல்லாமே தெரியுது.